அதிகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற
பொக்கிஷங்கள் உனக்கு என்ன பண்ணுவேன், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்புறம்
நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு
கடைசியில் அழகான வார்த்தை பாருங்க, நீ நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
உனக்கு நாமம்
அதாவது இது சொல்றாங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இந்த இந்த தீர்க்கதரிசனத்தை சொல்லும் போது கோரேஸ் பிறக்கவே இல்லை. ஆனா இந்த கோரேஸை பேர் சொல்லிட்டு இவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவான்னு சொல்லிட்டு இது எல்லாவற்றையும் முன்னறிவிக்கிறார். அதான் சொல்றாரு, நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு நான் நாமம் தெரிந்தேன். அதாவது பின்னாடி பிறக்க போற சந்ததிக்கு எப்ப பேர் வைக்கிறாரு? ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேர் வைக்கிறார். ஆண்டவரால மட்டும்தான் அது முடியும். அதே மாதிரி யோசியான ஒரு ராஜாவை பற்றி நம்ம வாசிக்கிறோம். இந்த ராஜா பிறக்கிறதுக்கு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீர்க்கதரிசி என்னென்ன நடக்கும் போதுன்னு அப்படியே சொல்றாரு. அந்த தீர்க்க தரிசனங்கள் அப்படியே அந்த ராஜா பிறக்கும் போது அந்த பேரே சொல்றாரு, யோசியான்னு ஒரு ராஜா வருவான், அவன் வரும்போது அந்த பலிபீடம் அது பிளக்கும், அதுக்கப்புறம் அவன் வந்து இந்த விக்கிரகங்களை எல்லாவற்றையும் என்ன செய்வான், அதை கொளுத்தி போட்டு என்னுடைய என்னுடைய நாமத்துக்கு என்று அவன் என்ன செய்வான், அவன் அவன் இப்படி இப்படி சில காரியங்களை செய்வான்னு சொல்லி சொல்றாரு. சொன்னது போலவே நடந்துச்சு. அப்ப அவர் ஒருத்தரால மட்டும் தான் என்ன பண்ண முடியும், பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேர் வைக்க முடியும். ஆமென். இந்த இந்த வல்லமெல்லாம் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஆமென். அப்புறம் பாருங்க, நீங்க ஏன் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னா உங்களை அப்பப்போ அவர் பாத்துக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கும் போது என்ன சொன்னாரு? பதினைஞ்சுல இருந்தே வாசிப்போம். ஸ்திரீ ஆனவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். நீங்களும் நானும் அவருக்கு எவ்வளவு ஸ்பெஷல்னா உங்க முகம் யார் கையில இருக்கு? அவர் கையில இருக்கு. அவர் நினைச்சாரு எப்பவுமே உங்களை பாக்குற மாதிரி. ஆமென். அவருடைய கண்களுக்கு முன்பாக எப்பவுமே நம்ம இருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா, நான் கொஞ்சம் நேரம் குறைவா வேகமா போறேன். உங்களையும் என்னையும் தேடி ரட்சிக்கும்படியாக வந்தார். நீங்களும் நான் விசேஷங்களா விசேஷங்களா இருந்தனாலதான். நம்ம சாதாரணமா இருந்திருந்தா நம்மளை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம விசேஷமா இருந்ததுனாலதான் உங்களையும் என்னையும் ரட்சிக்கும்படியாக வந்தார். இந்த வார்த்தையை யார்கிட்ட சொல்லும்போது சொல்றாருன்னா, சகேயு இடத்துல அங்க அவர் இடத்துல பார்க்கும்போது அங்க அந்த வீட்டுல இருக்கும்போது வார்த்தையை சொல்றார். லூக்கா பத்தொன்பது பத்து வாசிக்கும் போது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தாரு? பரிசுத்தவான்களை ரட்சிக்க அல்ல, பாவிகளை ரட்சிக்க. வேதம் என்ன சொல்லுது? எல்லாரும் பாவம் செய்தோம். அப்ப எல்லாருமே பாவிகள் தான். ஆனா தங்களை நீதிமான் என்று எண்ணிக்கிறவங்களுக்காக இயேசு கிறிஸ்து வரல.
பாவியாகிய என் மேல் கிருபையாரும்னு யாரு இறங்கி அவர்கிட்ட வராங்களோ, இறங்கினா அவங்க நிலைக்கு வ- அவங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்குறாங்களோ, அவர்களுக்கு அவர் ரட்சகராக இருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே அவர் வந்திருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரால் நம்ம முத்திரிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். பெற்றிருக்கிறதுனால நீங்களும் நானும் யாரு? விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அதாவது பொக்கிஷத்தை மண்பாண்டத்தில் பெற்றிருக்கிறோம்னு வாசிக்கிறோம். பவுல் இதை எழுதும்போது சொல்றாரு, இந்த மண்ணான இந்த மண்பாண்டங்கள்ல தேவனுடைய பொக்கிஷத்தை பெற்று, இது எதை குறிக்குது? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு குறிக்கிறது. ஆவியானவரை தேவன் நமக்குள்ளாக வாசம் பண்ணும்படியாக கொடுத்திருக்கிறார். ஒண்ணு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆஹ் உங்கள் சரீரம் நீங்கள் தேவனாலே பெற்றும்
நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் அறியீர்களா?
ஆ வாசமாயிருக்கிறார் என்றும் அறியீர்களா? அப்போ நம்முடைய சரீரம் என்னதுன்னு பாத்தீங்கன்னா, தேவன் தங்குகிற ஆலயமா இருக்கிறது. அவர் நம்மில் வாசம் பண்ணுகிறவராக, நமக்குள் அவர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறாரு. ஆம், நம்ம இதுக்கப்புறம் நம்ம வாசிப்போம். மூன்றாவது அதிகாரத்துல கூட வாசிக்கலாம். மூன்றாவது அதிகாரத்துல, ஆம், நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? பரிசுத்த ஆவி நமக்குள்ள வாசமாய் இருக்கிறார். நம்ம ஆஹ், எபேசியர் ஒன்று பதிமூணுல வாசிக்கும் போது, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்தியவசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். நீங்களும் நானும் சீல் போட்டிருக்கிறார். இந்த நீங்க இது நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கவர்மெண்ட் கிட்ட வந்து வருதுன்னா அதுல என்ன இருக்கும்? கவர்மெண்டோட சீல் இருக்கும். ஒரு ஒரு ஆர்கனைசேஷன்ல வருதுன்னா அந்த ஆர்கனைசேஷனோட சீல் இருக்கும். எதுக்கு என்ன அடையாளமா சொல்லுது? உண்மையில இவ்விடத்துல இருந்து தான் வந்துச்சு. அந்த ஒரிஜினாலிட்டியை காட்டுறது தான் இது, அந்த முத்திரை. அப்ப பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் போது நம்ம ஒரிஜினலாவே யாருடைய பிள்ளைங்க? தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள முத்திரையாய் அவர் நம்மோடு இருக்கிறாரு. கடைசியாக யோவான் ஒன்று பதினான்காம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனம் மூன்றாம் வசனம் நம்ம எவ்வளவு விசேஷித்தவனா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். அப்புறம் சொல்றாரு, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நீங்களும் நானும் விசேஷத்தமா இல்லைன்னா நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்பட வேண்டிய படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா?
அவருடைய பார்வையில விசேஷித்தவங்களா இருக்கிறதுனாலதான் பூமியில உங்களையும் என்னையும் அவருக்கு என்று தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஏ, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, நம்மளை ரட்சித்திருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நீ எனக்காக இந்த பூமியில வாழு, நான் என்ன பண்ண போறேன், நான் வரப்போறேன், நான் வந்து உன்னை என்னோடு கூட சேர்த்துக் கொள்வேன். நீங்க வாசி பாத்தீங்கன்னா மூன்றாம் வசனம், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அவர் நம்மகிட்ட என்ன விரும்புறாரு? நீ எனக்காக நீ பரிசுத்தமா நீ வாழு, நான் சீக்கிரத்துல வருவேன், நான் வந்து என்ன பண்ண போறேன், நீ என்னோடு இருக்கும்படிக்கு. அவருடைய விருப்பம் என்ன? நாம் அவரோடு இருக்கணும். பூமியில நம்ம என்ன பண்ணணும்? அவரோடு இருக்கணும். பூமியிலே அவரோடு இருக்கணும். என்றென்றைக்கும் அவரோடு அவருடைய அந்த பிரசன்னத்தின் பரிபூர்ணத்துல அவரோடு வாசம் பண்ணும்படியாக, தம்மோடு சேர்த்து கொள்ளும்படியாக அவர் சீக்கிரத்துல வரப்போகிறார். ஆமென். அப்போ இந்த நாளில நம்ம எவ்வளவு விசேஷத்தவங்களா இருக்கிறோம் இல்ல? நம்ம வாழ்க்கைக்கு அவர் வச்சிருக்கிற பிளான் பாருங்க. மரணத்துக்கு பின்பும் அவருடைய நோக்கத்தை பரிபூர்ணமா நமக்கு வெளிப்படுத்திட்டாரு. நீ செத்ததுக்கு அப்புறம் வா, அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் சொல்றேன் உனக்கு. சில நேரத்துல சில நேரத்துல கேட்டீங்கன்னா பாதி சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன், அஹ் உருப்படியா முழுதா அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் பெர்ஃபெக்டா எல்லாமே சொல்லியிருக்கார். நீ எங்க இருந்த? அடிமைத்தனமாகி எகிப்துல இருந்த. எகிப்துல என்ன பண்ணிட்ட? உன்னை விடுதலை ஆக்கிட்டேன். வனாந்திர வாழ்க்கையாகி இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல நான் உன் கூட இருக்கேன். பகல்ல மேக ஸ்தம்பமா இருப்பேன், இரவுல அக்கினி ஸ்தம்பமா இருப்பேன். உன்னோட கால் வீங்காம பாத்துக்கிறேன், உனக்கு ஆகாரத்தை நான் கொடுப்பேன். அஹ் எந்த கொள்ளுவாய் சர்ப்பம் நீ வாயை திறக்காத வரைக்கும் கொள்ளுவாய் சர்ப்பம் ஒண்ணு என்ன பண்ணாது. நிறைய நேரத்துல பாம்பு கடி, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம வாய்ப்பு சும்மா இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் நிலைமை அதானே. எதுக்கு கொள்ளுவாய் சர்ப்பத்தை விட்டாரு? எண்ணாகமத்துல ம், இல்ல, தேவையில்ல. ம்? ஆ, இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ணாங்க? அஞ்சாம் வசனம் வாசி பாத்தீங்கன்னா, ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கு விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணது என்ன? எங்கள், அஹ், அங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு. ஆண்டவர் எங்க இருந்து கொடுத்த அப்பம் இது? பரலோகத்திலிருந்து அவர் ரெடி பண்ணி அனுப்புறாரு. அஹ், ஏய் கீழே போய் ஏதாவது பொறுக்கி சாப்பிடுங்க அப்படி சொல்ல, வானத்துல இருந்து.
வா- அது அழகா வாசிக்கிறோம், தூதர்களின் அப்பம். தூதர் சாப்பிட்டாங்களான்னு தெரியல, ஆனா என்ன அர்த்தம்? பரலோகத்துல இருந்து தேவனே ரெடி பண்ணி கொடுத்தார். அது ரொம்ப டேஸ்டா, கொத்தமல்லி அளவு இருந்துச்சு, இனிப்பா இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு என்ன என்ன தோணுச்சு? இது அற்பமான உணவு. இதை இன்னும் முக்கியமா புரிஞ்சுக்கணும். ஏன் ஆண்டவர் இவ்வளவு கோவப்படணும்? கொள்ளிவாய் சர்ப்பம் அனுப்புறவங்களுக்கு என்ன விஷயம்? இயேசு கிறிஸ்து யோ- யோவான் ஆறாம் அதிகாரத்துல சொல்றாரு, உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்துல மன்னா சாப்பிட்டு செத்து போனாங்க, ஆனா நானும் யாரு? வானத்திலிருந்து இறங்கி வருகிற ஜீவாப்பம். இந்த மன்னா யாரை குறிக்குது? இயேசுவை குறிக்குது. இயேசு அவமானப்படுத்தினா என்ன பண்ணுவாரு? கொழுவாய் சர்ப்பம் வாயில கடிச்சிருக்கணும்ல, எங்க கடிச்சதுன்னு தெரியல. ஆனா நிறைய பேர் என்னன்னாங்க, செத்து போனாங்க. நீங்க வாசி பாத்தீங்களா, நிறைய பேர் செத்தாங்க. அங்கேயுமே சாவர வரைக்கும் சாவங்க விட்டுருந்தா பரவாயில்ல, கெஞ்சுறாங்க, ஆண்டவரே நாங்க தப்பு பண்ணிட்டோம், நாங்க இவ்வளவு பேர் சாவறோமே உடனே அங்க ஒரு வழி உண்டாக்குறாரு. என்ன சொல்றாரு? வெண்கலத்துல சர்ப்பத்தை உருவத்தை ஒண்ணு செஞ்சு என்ன பண்ணு, கம்பத்துல தூக்கி நீ நிறுத்து, அதை நோக்கி பாக்குறவன். இது எதை குறிக்குது? இயேசு கிறிஸ்துவ தான் குறிக்குது. அவரை நோக்கி பார்த்தா நீங்க பிழைப்பீங்க. எந்த விஷப்பாம்பு என்ன கடிச்சாலும் சரி, எந்த பாவத்துல நீங்க சிக்கியிருந்தாலும் சரி, அவரை நோக்கி பாருங்க, உங்களுக்கு பிழைப்பு உண்டாகும். ஆமென். ஏன்னா அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. ஸோ இந்த காலை வேளையில நமக்கு என்ன தேவை, என்ன குறைவு, ஒரு குறைவும் இல்லாம நம்ம நடத்துறதுக்கு போதுமானவரா இருக்காரு. அப்பப்ப அவர் கொடுக்குற இந்த இந்த வேதத்தை கொடுத்துருக்காரு. அப்பப்ப இது என்ன அற்பமான உணவுன்னீங்கன்னா கொள்ளிவாய் சர்ப்பத்தை விடுவாரு, திடீர்னு வியாதி வரும். ஏன் வருதுன்னு நம்ம அதான் சொல்றேனே, ஆண்டவர் சில சில விஷயத்துல அவரு சும்மா இருந்தாலே நம்மளே வாங்கி கட்டிக்கிறோம், சில விஷயத்த பேசி வாங்கி கட்டிக்கிறோம். நிறைய வியாதிகள், நிறைய பிரச்சனைக்கு காரணம் யாரு? நானும் என் வாய் தான். என் வாய் சும்மா இருந்தா நிறைய பிரச்சனை என் வாழ்க்கையில. இஸ்ரவேல் ஜனங்கள் நிலைமை பாருங்க, அவங்க அடி வாங்கின இடம் எல்லாமே தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க. தேவனுக்கு விரோதமாக மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க. அவங்க பாளையங்களில முறுமுறுத்தாங்க. ஆண்டவர் எங்க வச்சு அடிச்சாரு? எல்லாரும் பாக்குற மாதிரி அடிச்சாரு. நீங்க பாளையத்துல பேசுறது எங்களுக்கு கேட்காம இருக்கலாம், யாருக்கு கேட்கும்? அவருக்கு. யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு கேட்கும். அவருக்கு பயப்படணும். மல்கியால வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் எப்படி கேட்பாராம்? கவனிச்சு கேட்பார். அவரை வந்து எப்படி கேட்பார்னா, இது எதுக்கு சொல்லுச்சு, இந்த வார்த்தையை ஏன் இப்படி உயர்த்தி சொல்லுச்சு, இந்த பாயிண்ட்ல சொல்றதுக்காக ஓகே. அப்ப என்ன பண்ணிக்குவாரு? நோட் பண்ணிக்குவார். நோட் பண்ணி நம்ம என்னென்ன பேசணும் எல்லாத்தையுமே கரெக்டா என்ன பண்ணுவாரு? அக்கௌண்ட்ஸ் அவர் செட்டில் பண்ணுவார். அதனால நம்ம யாருக்கு பயப்படணும்?
கர்த்தருக்கு பயப்படு. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், ஆனா கர்த்தருக்கு பயந்தா ஜீவனுக்கு ஏதுவானது. ஆமென். தீர்க்காயுசு நல்லா நிறைய வருஷம் வாழணும்னா யாருக்கு பயப்படுங்க? கர்த்தருக்கு பயப்படுங்க. எலிக்கு, பூனைக்கு, மனுஷனுக்கு எல்லாத்துக்கும் பயந்தீங்கன்னா பயத்திலேயே பாதி உயிர் போயிடும். அதனால நம்ம கர்த்தருக்கு பயப்படுவோம். இன்றைக்கு நம்ம கேட்ட வசனத்தின்படி நீங்களும் நானும் எப்படிப்பட்டவங்க? விசேஷித்தவர்களா இருக்கிறோம். நம்மளை ஆண்டவர் வச்சிருக்கிற விதம், நம்மள அதாவது எப்படின்னா இளவரசர்களாக இளவரசிகளை போல நம்மளை வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? அடிமையை போல நடக்கிறோம். ஆனா நம்மளை வைத்திருக்கிற விதம், அவர் நம்மளை பார்க்கிற விதத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில ஒரு தெளிவுள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை. பூமியில நிறைய சொல்லுவாங்க, இது இருந்தாதான் உனக்கு வந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கிற ஒரு வேலை இருந்தாதான் உன் வாழ்க்கையில ஒரு திருப்தி இருக்கும், உனக்கு வந்து சொந்த இப்படி ஒரு ரெண்டு மூணு மாடி வீடு இருக்கணும், உனக்கு இது இருக்கணும், கார் இருக்கணும். உலகம் வந்து ஒரு சில விஷயத்த வச்சு இதெல்லாம் இருந்தாதான் நீ விசேஷத்தை, நீ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இல்ல, இதெல்லாம் வரும் போகும், இது நிரந்தரமானது இல்ல. அவர் நம்மோடு இருக்கிறது தான் நமக்கு விசேஷம். ஆமென். அவர் நமக்கு செய்திருக்கிறதெல்லாம் நினைச்சு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லிட்டு அவரோடு நம்ம நடப்போம். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில ஒரு உண்மையான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். இந்த காலவேளையில நம்ம கேட்டிருக்கிற வார்த்தையை, நம்ம தியானித்திருக்கிற வார்த்தையை நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் எங்களை விசேஷித்தவர்கள் என்று சொல்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே இந்த ஆகாயத்து பறவைகளை பார்க்க நாங்கள் விசேஷித்தவங்க. ஆண்டவரே, நாங்கள் பூமியில அநேக காரியங்களை, அஹ், அஹ், காட்டு புஷ்பங்களை நாங்கள் பார்க்கிறோம். இவைகள் எல்லாவற்றையும் நாங்க அதெல்லாம் க-, பார்க்கும்போது அவைகளை நீர் உடுத்து வைத்து போஷிப்பீரானால் எங்களையும் நீர் போஷித்து உடுத்து வைக்க வல்லவராயிருக்கிறீர். நாங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகிறோம். ஆனால் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்கிறீரே. இந்த காலவெளியில உம்மை நாங்கள் தேடும் பொழுது இவைகள் எல்லாம் எங்களுக்கு தர நீர் போதுமானவராய் இருக்கிறீரப்பா. அஞ்ஞானிகள் தான் இதை நாடி தேடுறாங்க ஆண்டவரே. சாப்பாடையும் வஸ்திரத்தையும் உலகத்துக்குரியவர்களை அஞ்ஞானிகள், உம்மை அறியாதவர்கள் தான் நாடி அதுக்காகவே ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாங்கள் முதலாவது உம்முடைய ராஜ்யத்தின் நீதி நீதியும் தேடும் பொழுது இவைகள் எல்லாம் எங்களுக்கு கூட கொடுக்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலவேளையில உம்முடைய பார்வையில நாங்கள் கனம் பெற்றிருக்கிறோம். எங்களை சிநேகித்திருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்ப அந்த காலவேளையில நாங்கள் பெற்றிருக்கிற இந்த பாக்கியம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பார்வையில எவ்வளவு விலையேற பெற்றவர்களா நாங்கள் இருக்கிறோம், விசேஷத்தவர்களா இருக்கிறோம். உம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக அனுப்பினீரே. உம்முடைய, அஹ், குமாரனுடைய ரத்தம் சிந்தப்பட்டு எங்களை மீட்டெடுத்து உம்முடைய நாமம் தரித்து எங்களை உம்முடைய ஜனமா எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலவேளையில நாங்கள் இதை அறிந்து உணர்ந்து இதில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. விசேஷித்த கிருபைகளான இரக்கங்கள் முடிசூட்டி நீர் வழிநடத்துவீராக. எங்களை தாழ்த்த ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நாம் யாவரும் எழுந்து ஒரு பாடலை பாடும் பொழுது கர்த்தருக்கென்று நம்முடைய காணிக்கைகள் தசமபாகங்கள்.